குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஒரு ஞானியை போய் சந்திக்கிறான். அந்த ஞானிகிட்ட போய் சொல்கிறான், ஐயா இந்த குடிப்பழக்கம் எனக்கு வந்து ரொம்ப நாளாக இருக்குது, இந்த குடிப்பழக்கத்துலேருந்து என்னால் மீளவே முடியலை, இந்த குடிப்பழக்கத்தினால நான் நிறைய இழந்துட்டேன், எனக்கு இந்த குடிப்பழக்கத்துலேருந்து மீள்றதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான் அந்த ஞானிட்ட. இப்போ அந்த ஞானி சொல்கிறாரு, நீ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு இதே நேரம் வந்து என்னை பாரு அப்படின்னு சொன்னார் அந்த ஞானி. சரின்னு இவனும் போயிட்டு மறுநாள் அதே நேரம் போய் அந்த ஞானியை பார்க்க போகிறான். இப்போ அந்த ஞானி என்ன பண்ணுறாரு, ஒரு தூண் இல்லை தூணு, அந்த தூணை கட்டி பிடிச்சிக்கிட்டு என்னை விடு என்னை விடு என்னை விடுன்னு சொல்லி சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டே இருந்தார். இவன் பார்த்தவன், இவர் என்ன லூசா, இந்த தூணை இவரே பிடிச்சிட்டு விடு விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டே நின்னா, மறுபடியும் என்ன பண்ணுறாரு, தூணை பிடிச்சிட்டு என்னை விடு என்னை விடு என்னை விடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்போ அந்த குடிபோதைக்கு அடிமையானவன் என்ன பண்ணுறான், அந்த ஞானிகிட்ட போய் சொல்கிறான், ஐயா நீங்கள் தான் அந்த தூணை பிடிச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் மட்டும் கையை எடுத்துட்டீங்கன்னா அந்த தூணை என்ன பண்ண போகுது, நீங்கள் தான் ஐயா கையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ சிரிச்சார் அந்த ஞானி. இதே போல தான் நீ என்ன பண்ணுற, குடிப்பழக்கத்தை தூண் மாதிரி பிடிச்சிக்கிட்டே நிற்கிற, நீ கையெடுத்துட்டீங்கன்னா என்ன பண்ண போகுது, அந்த தூணு தானாக விட்டுற போகுது. நான் எப்படி தூணை கையில் பிடிச்சிக்கிட்டு விடாமல் நான் பிடிச்சிக்கிட்டு நின்னனோ அதே போல் நீ கையில் பிடிச்சிக்கிட்டே நிற்கிற, நீ மட்டும் அந்த கையை எடுத்துட்டீங்கன்னா அந்த குடிப்பழக்கம் உன்னை என்ன பண்ண போகுது, அது விட்டுற போகுது அப்படின்னு சொன்னார் அந்த ஞானி. தெளிந்த மனதோட இனிமேல் குடிக்கவே கூடாதுன்ற மன உறுதியோட வீட்டுக்கு போனால் அந்த இளைஞன்.